Hello viewers, பயணங்கள் என்ன கொடுக்க போகுது அப்படின்னு எஸ்ராவிடம் கேட்டால் அவர் உடனே ஒரு புத்தகத்தை எழுதிடுவார். எஸ், அவருடைய நிறைய புத்தகங்கள் பயணங்கள் பற்றியதாக தான் இருக்குது. desanthiri ஆரம்பிச்சு ரயில் நிலையங்களின் தோழமை, இலக்கற்ற பயணி, யாமம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். சிறுகதை மன்னன்னு கூட அவரை சொல்லலாம். சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற புத்தகம் பலர் வாழ்க்கையில பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு புத்தகமாக தான் இருக்கு. புத்தனாவது சுலபம், எனதருமை டால்ஸ்டாய், உணவு யுத்தம்னு அவருடைய சிறுகதை புத்தகம் எண்ணில் அடங்காதவையா இருக்கு. அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே தெளிந்த நீரோடை போன்றதாக இருக்கும். இப்படி அவரை பத்தியும் அவருடைய புத்தகங்கள் பத்தியும் நிறைய விஷயங்கள் நிறைய நேரம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நேர காரணமாக இன்னைக்கு அவர் எழுதிய சில புத்தகங்களும் அதனால எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் தான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். This is Books of Soul channel. இந்த சேனல் book பற்றின review, summaries and book ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம பார்க்க போகிற முதல் புத்தகம் அப்போதும் கடல் பார்த்து கொண்டிருந்தது. நம் சிந்தனைகளையும் சித்தாந்தங்களையும் சீண்டி பார்க்கும் ஒரு அழகான சிறுகதை தொகுப்பே இந்த புத்தகம். இதில் வரும் அனைத்து சிறுகதைகளும் வித்தியாசமானவை. ஒவ்வொரு கதைகளும் சில கேள்விகள் மூலம் நம்மை யோசிக்க வைக்கிறது. மனிதர்களாகிய நாம் நம்மை சுற்றி உள்ள உயிரினங்களை எவ்வாறு நடத்துகிறோம்? உதாரணத்திற்கு யானை. யானை மேல் துஞ்சிய பராக்கிரமன் என்றெல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம் நாம். ஆனால் எத்தனை ஆயிரம் யானைகளை கொன்று அழித்து வருகிறோம். ஓடும் முயலில் இருந்து ஆடும் மயில் வரை கொன்று குவிக்கிறோம். உண்மையில் மனிதன் ஒரு ஒட்டுண்ணி போன்றவன். அவன் எந்த உயிரையும் வாழ அனுமதிப்பதில்லை. உடனடியாக அவற்றை கொல்கிறான். ஏன் சக மனிதனையே ஏமாற்றுவதும் கொலைகள் செய்யவும் துணிந்து விடுகிறான். மனிதன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், உறவுகளிடையே உள்ள பிளவு, மனித வாழ்வின் தினசரி ஓட்டம், மனித வாழ்வின் பிற உயிரினங்களின் தொடர்பு என மனிதனின் சொல்லப்படாத பல பகுதிகளை எஸ்ரா வரிகளில் நம்மிடையே சேர்க்கிறார். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் இந்த அப்போதும் கடல் பார்த்து கொண்டிருந்தது என்ற புத்தகம். அடுத்த புத்தகம் அவளது வீடு. நிறைய பேர் இந்த புத்தகம் படிச்சிருப்பீங்க. ரொம்ப அருமையான சிறுகதை தான் இந்த அவளது வீடு அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். ஆண்களுக்கு வீடு என்பது ஒரு தூங்கும் இடம். ஆனால் பெண்களுக்கு வீடு என்பது அவளுடைய சாம்ராஜ்யம் போன்றது. இந்த கதை அப்படியான ஒரு கதை. சிறுகதையாக வெளியாகி இருக்கு. பல மொழிகள்லையும் இந்த புத்தகம் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. எஸ்ராவிடம் ஒரு வாசகர் கேள்வி கேட்டிருந்தார், இந்த கதை உண்மை கதையா என்று. அதற்கு அவர் சொன்ன பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காரணம், இது அவரின் அம்மாவின் கதை, தன் அக்காவின் கதை, தன் சகோதரியின் கதைன்னு சொல்லியிருப்பார். உண்மைதான், இது எல்லா பெண்களுடைய கனவு கதையா தான் இருந்துட்டு இருக்கு. சொந்த வீடோ வாடகை வீடோ, பெண்கள் அந்த வீட்டில் அனுபவிக்கிற அந்த சுதந்திரம், அவளுக்கான அந்த உலகம், அவளுக்கு பிடித்த பாடலை கேட்டுக்கிட்டு சமைக்கிற அந்த தருணம், அவளுக்கு பிடிச்ச பூச்செடி வளர்க்கிறது, அவளுக்கு பிடிச்ச அனைத்து விஷயங்களையும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் செய்வது என்று பல விஷயங்கள் அடங்கியிருக்கு அவளுடைய வீட்டில்.
இதெல்லாம் இந்த கதையில வர்றவங்களுக்கு ஏற்படுற ஏக்கங்கள். இன்னும் சொல்லப்போனா இந்த கதையில வர கதாபாத்திரம் நிறைய நடுத்தர வயது பெண்களுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லலாம். இது அனைத்து பெண்கள் மட்டும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் இல்லை, எல்லா ஆண்களும் படிக்க வேண்டிய ஒன்று. அப்போதான் பெண்களுடைய உலகம் எப்படியானது, அவர்களுடைய ஆசை எதில் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியக்கூடும். மேலும் ஒரு வாசகி இவருக்கு ஃபோன் பண்ணி இந்த கதை எப்படி எழுதுனீங்க அப்படின்னு கேட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அவங்க மனம் விட்டு அழுததா கூட எஸ்ரா அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அடுத்த புத்தகம் யாமம். இதற்கு அர்த்தம் அக்தர் என்ற ஒரு வாசனை திரவியம். குறிப்பாக இந்த யாமம் பேசுவது எல்லாம் இரவின் வாசம், இரவின் ரகசியம், இரவின் இன்பம், சுகம், திகில், அதிசயம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புத்தகத்தை படித்து முடித்தவுடன் அவ்வளவு சீக்கிரமாக அதில் வரும் கதாபாத்திரங்களை விட்டு நம்மளால வெளியே வர முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புத்தகம் எந்த ஜானர் என்று நம்மளால சொல்லிவிட முடியாது. சிறுகதை போலும் வரலாற்று கதை போலும் புனைக்கதைகள் என்று பல பரிமாணங்களை கொண்டது இந்த புத்தகம். இந்த புத்தகத்திற்கு தாகூர் லிட்ரஸி விருது கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நகரத்திற்கும் ஒரு கதை உண்டு. அக்கதைகளையும் அதன் வரலாற்றையும் தேடி அறிந்து அதனை தழுவி எழுதப்பட்டதுதான் இந்த novel. ஆயிரத்தி எண்ணூறுகளின் மத்தியில் ஆங்கிலேய ஆட்சிகளுக்கிடையே மதராசப்பட்டினம் என்னும் சென்னையும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளும் உருவானது எப்படி என்ற ஒரு கதைக்களம். யாமம் என்னும் வாசனை திரவியம் கதை மாந்தர்களின் வாழ்வின் ஒரு மௌன சாட்சியாக கதை நெடுகிலும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த புத்தகம் நிச்சயம் பலரின் மனதில் அடர்ந்த வாசத்தை ஏற்படுத்த தவறாது அப்படிங்கிறது நிச்சயம். அடுத்த புத்தகம் சஞ்சாரம். நாதஸ்வரம் இசை கேட்காதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டோம். இதோ உங்களுக்காக இரண்டு நொடி. நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க நம்ம மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய தோற்றம் தில்லானா மோகனாம்பாள் தொடங்கி நேற்று போயிட்டு வந்த திருமணத்துல நாதஸ்வரம் வாசிச்சவங்களை பார்த்தா நெத்தியில தெய்வ கடாட்சமும் கை நிறைய மோதிரமும் வேஷ்டியும் சட்டையும் மேல ஒரு துண்டும் போட்டு அவங்கள பார்க்கறதே அவ்வளோ இனிமையான ஒன்றா இருக்கும். ஆனா இந்த கதையில நாதஸ்வர கலைஞர்கள் பட்ட கசப்பான வாழ்நிலை பற்றிய ஒரு எண்ணமே இந்த novel னு சொல்லலாம். நாதஸ்வர கலைஞர்களோட சொல்லப்படாத ஒரு கதை. இதற்காக ஆசிரியர் சேகரித்த விஷயங்கள் எண்ணில் அடங்காதவை. ஒரு மைக்ரோ ஹிஸ்டரின்னு கூட சொல்லலாம் இந்த நாவலை. ஒரு பெரிய சம்பவத்தோட கதை ஆரம்பிக்குது. பக்ரி கதையின் நாயகன் ஒரு நாதஸ்வர கலைஞன். தாழ்த்தப்பட்ட சாதியிலிருந்து வருவதால் ஒரு கச்சேரியில மேல் சாதியினரால் அவமதிக்கப்படுகிறான். இதனால் கோபத்தில் ஒரு பயங்கரத்தை செய்கிறான். பின்பு மற்றொரு நாதஸ்வர கலைஞனான ரத்தினத்தோடு ஓடிவிடுகிறான். இதை தொடர்ந்து நடக்கப் போவதுதான் கதையின் நடை என்றால் அது அல்ல கதை. கதை பின்னோக்கி நகர்கிறது. பக்கிரி, ரத்தினம் எவ்வாறு நாதஸ்வரம் வாசிக்க ஆரம்பித்தார்கள், அவர்களுடைய குரு யார், அவர்கள் வித்வான் ஆனது எப்படி என்று பல கிளை கதைகள் கொண்டது. அந்த கிளை கதைகளும் அவ்வளவு சுவாரஸ்யம். அதிக சலனங்களோ சலசலப்போ சினிமாத்தனமான திடீர் திருப்பங்களோ இல்லாத தெளிந்த நீரோடை போன்று நகரும் கதை. கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் இந்த சஞ்சாரம்.
அடுத்து ஒரு முக்கியமான புத்தகம் desanthiri. புத்தகங்கள் போலவே மனிதனை பக்குவப்படுத்தும் ஒரு உன்னத விஷயம் பயணங்கள். இந்த புத்தகம் முழுக்க எஸ்ரா தன்னுடைய பயண அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். ஒரு சாதாரண பயண புத்தகம் அப்படின்னு நினைச்சு படிக்க ஆரம்பிச்சா ஒவ்வொரு கட்டுரையோட முடிவுல அவர் கேட்கிற கேள்விகள் முகத்துல அரையுது. வெளிநாட்டு பயணங்கள் இல்லாம அனைத்துமே நம்ம நாட்டுல உள்ள இடங்கள் தான் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காங்க. தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க எத்தனை பேர் எத்தனை முறை சரஸ்வதி மஹாலும் பெரிய கோயிலையும் பார்த்திருப்போம். ஆனா பெரிய கோயிலுக்கு வெளிநாட்டு வாசிகள் வந்து குவிந்த வண்ணமே இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன? சென்னையிலேயே இருந்தாலும் பல முறை ரயில் நிலையங்கள்ல மட்டுமே இந்த பெயரை பார்த்திருப்போம், பரங்கிமலை. அதன் வரலாறு என்ன அப்படின்னு அவர் எழுத்துக்கள்ல படிக்கும்போது பரங்கிமலையோட பெருமை நம்மளால அறிய முடியுது. இப்படி பல விஷயங்கள் இந்த புத்தகத்துல பகிர்ந்திருக்காரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட இடம், காந்தியின் தண்டி யாத்திரை நடந்த இடம், மரங்கள் கற்களாய் மாறிய இடம், நமது திண்டிவனம் அருகே உள்ள புதுக்கோட்டை சித்தன்ன வாசல் பற்றி இன்னும் பல இடங்கள் இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு கதையும் ஒரு கவிதையில ஆரம்பிக்குது. அது படிக்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். எனவே பயணப்படுங்கள், பலருடன் பழகும் வாய்ப்பு கிடைக்கும். சிறகுகளை விரித்து இயற்கையுடன் பட்டாம்பூச்சியாக இணையுங்கள். அனைத்தையும் ரசித்து அன்பு மழை பொழியுங்கள். வாழ்க்கை மிகவும் குறைந்த காலமே உள்ளது. ஒவ்வொரு நிமிடத்தையும் அனுபவித்து வாழுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. Thank you.